ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மண்டே வந்து நம்ம வந்து நைட்டு டின்னர் விழாவுக்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நைட் டின்னர் வந்து என்ன பண்ண போகிறோன்னா வந்து பயங்கரமாக இருக்குது பாருங்க. இங்க. ஓரளவுக்கு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சிருக்குமா? கண்டிப்பாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து பணியாரம் செய்ய போகிறோம். இதில் வந்து ஸ்வீட் பணியாரம் வந்து ஒரே ஒரு முறை மட்டும் ஊற்றிக்க போகிறோம். ரொம்ப சாய் சாப்பிடுவோம், நான் கொஞ்சம் சாப்பிடுவேன், மற்றவங்களுக்குலாம் பிடிக்காது. அதில் வந்து எங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு முறைக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து மாவு எடுத்துக்கிறேன் நான். இது வந்து எல்லாம் நொறுக்கி வச்சிருக்குது. தாளிப்பு போட போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து தாளிச்சுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் பண்ணுறோம், பணியாரம் பண்ண போகிறோம், இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோன்றது வாங்க வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெங்காயம் வந்து நம்ம வந்து சாப் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நான் இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வந்து நான் கத்திலே கட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து மண்டே நைட் டின்னர். ஏன் இல்லை லைட் ஏறத்தில் வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட் டின்னர் விழா தான் பார்க்குறோம். இன்றைக்கி நைட்டு வந்து என்னெல்லாம் பண்ணுறோம், என்ன அட்டகாசம் பண்ணுறோன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம வந்து கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். இது வந்து நான் வந்து தாளித்து போட்டு வந்து செய்வேன், இல்லைன்னா வந்து வெங்காயம் அப்படியே எல்லாமே அப்படியே சேர்த்தும் பண்ணலாம். வந்து காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து டக்குன்னு வாயிலே கிடைச்சாலும் வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது, அது வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம். பருப்பு கூட வந்து நம்ம வந்து பணியாரத்தில் வந்து ஒரு சிலர் வந்து நிறைய இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சமாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கொஞ்சம் வெளியே போகலாம்னு நினச்சி வந்து நாங்கள் கிளம்பி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் வந்து வெளியே போகவே இல்லை. நாளைக்கு வந்து அமாவாசை, பூ வாங்க வெளியே கௌசியப்பா போனார். அதுக்கப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டாச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
அப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வந்து சாப் பண்ணிட்டோம் நம்ம. வெங்காயம் அதோடவே வந்து நான் வந்து கொஞ்சம் பாருங்க இஞ்சிலாம் இருக்குது, இஞ்சியும் வந்து அதோடவே சாப் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து கையிலே கட் பண்ணியாச்சு கத்தியில். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து மாவில் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த சாப்பர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்ட வந்து எத்தனை வருஷமாக இருக்குதுன்னா எப்படியும் ஒரு 8 வருஷம் இருக்குமாடா, 7 வருஷம்னாலும் அட்லீஸ்ட் இருக்கும். கொரோனாவுக்கு முன்னாடி எப்பயோ வாங்கினது அது. அப்போ வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இது வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம், சும்மா தாளிப்பு ஜஸ்ட்டு போட்டோம்னா போதும். நல்லா வதக்கிட்டோம்னா ஒரு மாதிரி வேறு டேஸ்ட் வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு ஒரு கிளறு கிளறி நிறுத்திக்கலாம். சும்மா அந்த ஒரு லைட்டாக வதக்குனா போதும். அப்பா செம்ம வாசனையாக வந்து அப்படியே கொட்டிக்கலாம். சீரகம் வந்து வந்து தாளிப்புலேயே போடலாம். அது வந்து எண்ணெயில் போட்டால் வந்து அந்த டேஸ்ட் எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறதில்ல. அதில் வந்து நான் வந்து அப்படியே பச்சையாக போட்டுக்கிறேன். மெயினாக வந்து பணியாரத்துக்கு வந்து சீரகம் வந்து போட்டோம்னா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து நான் வந்து அப்படியே இது பண்ணி எண்ணெயில் பொரிச்சு அது ஒரு டேஸ்ட் வந்துடும். நம்ம பச்சையாக போட்டாலே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து அப்படியே கலந்துக்குவேன். ஏன்னா வந்து இது திரும்ப நமக்கு வேக தான் போகுது. அப்படியே சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து தாளிச்சாச்சு. வந்து அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுக்கலாம். பணியாரம் வந்து நான் வந்து முன்னாடிலாம் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி செய்வேன். அதுவும் கொரோனா டைம்லலாம் வந்து செம்மையாக வீட்லேயே சும்மாவே இருந்தோமா, அடிக்கடி பணியாரம் செய்வோம். ஸ்நாக்ஸ் மாதிரி சாயந்தரம் டைமில் கூட பணியாரம் செஞ்சு டீ எடுத்துகிட்டு மேலே போயிடுவோம். மாடிக்கு போயிட்டு அழகாக ஸ்நாக்ஸ் மாதிரிலாம் சாப்பிடுவோம். இப்போ கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ பண்ணுறது இல்லை. வெங்காயம் வந்து நிறைய இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. அதில் தான் வந்து வெங்காயம் வந்து நான் நிறையவே சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து இப்படியேவும் வெல்லம் போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா வந்து நமக்கு பபுள் மாதிரி வரும் பணியாரம் செய்யும்போது. அதை என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நிறைய செஞ்சோம்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி போட்டால் தான் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அப்படியே கூட போட்டு கரைச்சிக்கலாம். சரி, எதுக்கும் நம்ம வந்து கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் நேரம் ஆகும் நம்ம கலங்கிறதுக்கு. அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு துளி தண்ணி விட்டுட்டு கரைச்சிக்கலாம். சும்மா ஒரு முறை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்ற போகிறேன். மற்ற இவங்களுக்குலாம் கௌசியப்பாவுக்கு இவங்களுக்குலாம் பிடிக்காது, ஜனனிக்கெலாம். எனக்கு சாய்க்கு மட்டும் பிடிக்கும். அதில் வந்து எங்களுக்கு மட்டும் செஞ்சு வந்து நல்லா கொஞ்சம் கரைஞ்சிருட்டோம். கரைஞ்சிருச்சுன்னா எடுத்து ஊற்றிடலாம்.
நல்லா கரைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எடுத்து ஊற்றிடலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன டின்னர் பண்ணுறீங்க?
இன்றைக்கி டின்னர் வந்துருங்கண்ணா.
ம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம இதை செஞ்சு. அதில் வந்து இன்றைக்கி இதை பண்ண போகிறோம்.
ம்.
எதை பண்ண போகிறோம்?
எது?
இதை பண்ண போகிறோம்.
அதான் நானும் கேட்குறேன். ஏதோ மாவு வச்சிருக்கீங்க, தோசையா?
பணியாரம் பணியாரம் பணியாரம்
ஓ, பணியாரக்கல். ஆமாம், பணியாரம் தான் பண்ணுறீங்களோ?
பணியாரம் பண்ண போகிறோம். ஆமாம், எனக்கு சாய்க்கு வந்து ஸ்வீட் பணியாரம் கொஞ்சம்,
சூப்பர் சூப்பர். ரொம்ப நாள் ஆச்சு. ம்.
உங்களுக்கு வந்து கார பணியாரம்.
ம்.
காரம்னா ரொம்ப ஒன்றும் காரம் இருக்காது,
அதான் மசாலா, லைட்டான மசாலா.
சொல்கிறது கார பணியாரம்.
ம்.
வெங்காயம் நிறைய போட்டு சூப்பராக வந்து அழகாக அப்படியே கலந்துக்கலாம்.
சாக்லேட்டு மில்க்கு ஐஸ்கிரீம் மாதிரி எல்லாம் கலந்த மாதிரி ஒரு கலவையாக இருக்குது.
இது பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. டை, டை, டை. அப்படியே என்னமோ ஐஸ்கிரீம்னு நினச்சோம்னா அப்படியே சாப்பிட்லான்னு தோணுது.
ம். ம். காஃபி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்குல, காஃபி மாதிரி.
இப்போ வெள்ளையாயிடுச்சு. காஃபி தூள் ஊற்றுன மாதிரி இருக்குது.
ம்.
இது அப்படியே வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து அவங்களுக்கு ஒன்றும் லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். பொதுவாகவே வந்து நம்ம வந்து தோசை எதாக இருந்தாலும் நல்லெண்ணெய் தான். இதுக்கும் வந்து நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். ஒரு சிலருக்கு வந்து நல்லெண்ணெய் ஸ்மெல்லு பிடிக்காதுன்னுவாங்க. நிறைய பேருக்கே பிடிக்கிறது இல்லை. அதை நான் வந்து முதல்ல இருந்தே பழகிட்டேன். அதால் வந்து எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கிறது. அதால் வந்து நல்லெண்ணெய் நமக்கு வந்து இதில் நம்ம எவ்வளோ தான் ஊற்றினாலும் வந்து நமக்கு நல்லது தான் உடம்புக்கும். அதில் வந்து நம்ம நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து நல்லெண்ணெய் ஹெல்த்தியும் கூட. அதில் வந்து கொஞ்சம் நம்ம தாராளமாக ஊற்றுறதுக்கு தயக்கமாக இருக்கும் மற்ற எண்ணெய் எல்லாம் இருந்துச்சுன்னா. முக்கால்வாசி அளவு ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து வேகிறதுக்கு நமக்கு வந்து இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இந்த கரண்டி பணியாரத்துக்காகவே இருக்குமோ?
இல்லை இல்லைங்க, இது நான் வந்து சரவணாவில் வாங்கினேன், பாடி சரவணாவில் வாங்கினேன்.
ம்.
இதுலேயே வந்து ஸ்பூன் மாடல் ஒன்று இருக்கும், அந்த வீட்டில் இருக்கும், நம்ம வீட்டில்.
ம். கரெக்டாக இருக்குல்ல? ஒரு ஒரு பணியாரத்தளவுக்கு உண்டான மாவு எடுத்து கரெக்டாக ஊற்றலாம்.
அழகாக இருக்குது, பார்த்தேன் அழகாக இருக்குதுன்னு வாங்கினேன் நான். நல்லா இருக்குது சமைக்க வந்து நமக்கு இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது அது எனக்கு.
ம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இண்டோலியம், நாங்கள் சேலத்தில் இருக்கும்போது வந்து இண்டோலியத்தில் வச்சுருந்தோம். அதுவும் வந்து சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக. நான் எனக்கு பணியார ஆசை வந்ததே வந்து நாங்கள் சேலத்தில் இருந்ததுனால தான். அதுக்கு முன்னாடிலாம் சின்ன வயசில் அம்மா செய்வாங்க. இருந்தாலும் வந்து ரெகுலராக டிஃபன் மாதிரியே செய்வேன். வாரத்தில் 2 நாள் நாளும் செஞ்சிருவேன், 3 நாள் கூட செய்வேன் அப்போ சேலத்தில் இருக்கும்போது. ஏன்னா வந்து சேலம் ஸ்பெஷலே வந்து பணியாரம் தான். நீங்கள் எங்கே போனாலும் வந்து பணியாரம் வைப்பாங்க. நம்ம பஜ்ஜி போண்டா நம்ம சைடில் விற்கிற மாதிரி பணியாரம் வைப்பாங்க. நீங்கள் வேணால் எப்பயாவது அந்த சைடு ஏதாவது போனீங்கன்னா பாருங்கள், ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணுவாங்க.
ஸ்நாக்ஸ் மாதிரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட் பணியாரம், அந்த பணியாரம்லாம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கொண்டு வந்து வைப்பாங்க.
கோயிலுங்களுக்கு போனோம்னாலுமே கூட நல்ல பெரிய பெரிய கல்லாக வச்சுருப்பாங்க. ஒரு முறை ஊற்றுனாலே நிறைய வரும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட அங்கே கூட ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி பணியாரம் விற்பாங்க.
நைட்டு சாப்பிட்லாம் பணியாரம்.
அங்கே தான் வந்து நம்ம காலனியில் இருக்கும்போது ஃப்ரெண்டுங்களோட வந்து செஞ்சு செஞ்சு நம்ம ரெகுலராகவே நான் அங்கே செய்வேன். இப்போ வந்து எடுத்துடலாம்.
இப்படி கூட கொட்டிடலாம்.
கொட்டலாம், கீழே விழுந்துச்சுன்னா.
வந்துருச்சு, தட்டலாம்.
இப்படியே மாவு இதில் இருந்துச்சுன்னா வந்து அப்படியே இப்படி தடவிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுவும் வெந்துடும். இப்போ வந்து இன்னொரு முறை எடுத்தாச்சு. நான்ஸ்டிக்ன்றதுனால சூப்பராக வருது. கல்லும் வந்து பழகுன கல்லாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை இருக்காது. இதே மாதிரி தான் சூப்பராக வரும். என்கிட்ட அந்த இண்டோலியம் அது கூட அப்படி தான். ஆனால் வந்து அது ரொம்ப குட்டியாக இருக்கும், 6 தான் இருக்கும் அதில், ரொம்ப சின்னதாக இருக்கும் பாட்டம். வந்து சாய் வந்து இதை ஊற்றுமா, இனிப்பு பணியாரம் ஊற்றுமான்னுட்டு இருக்கிறான். அதில் வந்து வெயிட் பண்ண வேணாம், ஊற்றிடலாம் அவனுக்கு. இனிப்பு பணியாரத்துக்கு வந்து நம்ம வந்து நெய் போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் நல்லா நெய் தான் ஊற்றிட்டேன். அடுத்த முறைக்கு வேணால் நெய் போட்டு செஞ்சுக்கலாம்.
ஸ்வீட் பணியாரமும் ரெடி ஆயிருச்சு. செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் சும்மா கொஞ்சமாக செஞ்சதுனால வந்து அப்படியே இது பண்ணேன். ஒரு 2 ஏலக்காவும் போட்டுக்கணும், சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் வந்து நெய்லேயும் நெய் ஊற்றி நம்ம வந்து பண்ணோம்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்வீட்ஸு ஏதோ இப்போ தெரியாத ஸ்வீட்டுங்க சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வந்து அழகாக வந்து ஸ்வீட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சட்னி வந்து அரைச்சாச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும் ஸ்வீட் பணியாரத்துக்கு இல்லை, கார பணியாரத்துக்கு. இப்போ வந்து நம்ம வந்து சட்னி தாளிச்சிக்கலாம். இது வந்து இனி பணியாரம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து டக்குன்னு தீஞ்சிரும். வெல்லன்றதெல்லாம் குயிக்காக வந்து வேகும் அது. அதில் வந்து நம்ம அப்படியே பார்த்துட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து தீஞ்சு தான் எடுக்கணும். போச்சு, அடுத்து மொத்தம் புள்ளி புள்ளியாக போச்சு. இப்போ வந்து தேங்காய் சட்னி இதுக்கு பண்ணியிருக்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்வீட் பணியாரமும் வந்து அதிலே தான் போட்டு வச்சுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து பாப்பறப்பேன் சாய் ரெண்டுமே வந்து நான் இதிலே போட்டுட்டேன். ஆனால் கலர் தெரியும். சாய்க்கு ஸ்வீட் பணியாரம் நிறையவா இது வேணுமா?
ரெண்டுமே பாதி பாதி வேணும்.
பருப்பு குழம்பு வேணுமாடா?
ம்.
எனக்கு சாதா பணியாரம்.
சொன்னேன்ல நான், ஜனனிக்கு வந்து ஸ்வீட் பணியாரம் பிடிக்காது.
ஒன்றே ஒன்று மட்டும் ஸ்வீட் வை.
சரி, ஒன்று மட்டும் வைக்கிறேன்.
எனக்கு பிடிக்காது.
கௌசி கூட வந்து டேஸ்ட்டு தான் பார்ப்பா. ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுன்னு வந்து சாய் நான் மட்டும்தான். அதால் தான் வந்து நான் கொஞ்சமாக அது பண்ணிக்கிட்டேன். இந்தாங்க.
இது வந்து சட்னி கலந்துரு போகுது. சாப்பிடுங்க.
பணியாரம் பார்த்தோன்னே எனக்கு வந்து சேலம் தான் ஞாபகம் வருது. அடிக்கடி நாங்கள் வந்து சேலத்தில் பணியாரம் செய்வோம்.
நானும் அதான் சொன்னேன். நானும் அதை தான் சொன்னேன்.
பணியாரம் சாப்பிட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை.
இப்போ கூட சேலத்துக்கு கூப்பிட்டு போங்க, நான் ஃப்ரீக்வெண்ட்டாக செய்கிறேன்.
சேலம் தான் ஞாபகம் இருக்குது. பணியாரம்னு பார்த்தோன்னே சேலம் தான் ஞாபகம் இருக்குது.
எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கே சேலம் அப்படின்றத ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம் நாங்கள். கீதா, சுஜி என்னோடய ஃப்ரெண்டுங்க இருக்கிறாங்க. போனோம்னாவே வந்து போயிட்டு அதுக்காக எங்களை பார்த்ததும் உடனே, அதான் சொல்கிறேனே, ஸ்நாக்ஸ் மாதிரி விற்பாங்க கடையில். போயிட்டு கடையில் கம்பல்சரியாக சாப்பிடாம வரவே மாட்டோம். கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அது பணியாரம் செய்யும் போதெல்லாம் வந்து கீதாவும் சுஜியும் கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் வருவாங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து நான் டேஸ்ட் பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. வெங்காயம் நிறைய இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்குது.
2 மிளகாவும், காஞ்ச மிளகாவும் போட்டேன், பச்சை மிளகாவும் போட்டேன். காஞ்ச மிளகா தான் வாயில் கிடைச்சது. அதுக்கே சின்ன சின்னதாக தான் கிள்ளி போட்டேன், அப்பவும் காரமாக இருக்குது. பச்சை மிளகா தெரியல.
செம்ம சூப்பருங்க, நிஜமாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா after flood, after Chennai flood.
நான் சொல்லிட்டேனே, இன்னைக்கு வந்து December 11th Monday vlog.
ம் ம் ம்
இது மண்டே நைட் விலாக்.
ம் நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம் ஆக்சுவலாக. இந்த ஃப்ளட்டில் வந்து என்ன ஆகுமேன்னு தெரியல. ஆனால் நாங்கள் சேஃப் தான் ஆக்சுவலி. செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும் வீடு வந்து. என்ன அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் கூட நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
இந்த இடம் தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்திருந்தால் நாங்கள் வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருப்போம், வரும்போதே பார்த்துருப்போம் அந்த மாதிரி பிரச்சனைலாம். ஆனால் ஆஃபீஸ் அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் ஃப்ளட் இருந்ததுன்னு தான் நினைக்கிறேன். நுங்கம்பாக்கம் சைட்லாம் கொஞ்சம் ஃப்ளட் இருந்தது. ஆனால் இப்போ ட்ரைன் ஆயிடுச்சு, ஒன்றும் இஷ்யூ இல்லை, நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இல்லை. நாங்கள் ஊருக்கு போயிட்டே வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. நேத்திக்கு வரும்போது, சண்டே நேத்திக்கு வரும்போது பயந்துட்டே வந்தோம். எப்படி வந்து தண்ணிலாம் இருந்துச்சுன்னா கீழெல்லாம் பயங்கரமாக இருக்கும்ல, எப்படிலாம் இருக்குதோ தெரியல. எங்களுக்கு என்னென்ன பயம்னா, 2 பெட்ரூம்லேயுமே வந்து பால்கனி இருக்குது, இங்கெல்லாம் வேறு தண்ணி. ஆனால் நாங்கள் போகும்போதே வந்து எல்லாம் எந்த ஒரு பொருளும் கீழே இல்லாமல் எடுத்து வச்சுட்டு தான் போனோம். இருந்தாலும் எனக்கு பயம்தான். வந்ததும் டக்கு டக்குன்னு ரூமுல தான் பார்த்தேன் நான். சமையல் ரூம்லேயும் வந்து நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிற அந்த ஓட்டை இருக்குது, இன்னும் நம்ம ஃபேன் ஃபிட் பண்ணல. அதில் நிறைய வருமோன்னு பயந்தேன். அங்கேயே வந்து வந்திருக்கலாம், சாரல் வந்திருக்கலாம்.
அங்கேயும்
ஆனால் வந்து ட்ரை ஆகிட்டு இருந்தது. நம்ம தான் ஒரு வாரமாக அங்கேயே இருந்துட்டோமே. எதுவும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப சேஃபாக இருந்தது.
தண்ணி ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை செகண்ட் ஃப்ளோருன்றதுனால.
ம்
இருந்தாலும் வந்து கீழெல்லாம் வந்து தண்ணி நிற்குமோன்னு கொஞ்சம் பயந்துட்டே தான் வந்தோம்.
கிரவுண்ட் ஃப்ளோரும் நல்லா தான் இருந்தது, அதுவும் இல்லை ரொம்ப.
சுத்தமாக ட்ரையாக இருந்தது.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட்லாம். பணியாரம் வந்து உண்மையாகவே ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றதுனால வந்து சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. அதுவும் வந்து எங்களுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப பணியாரத்துக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். நல்லா இருக்கும். அது வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சட்னியா?
கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களால் முடிஞ்ச வரையும் வந்து நான் வந்து வீடியோ வந்து நான் வந்து சுவாரஸ்யமாக தான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வந்து வீடியோ எப்படி குவாலிட்டி இருக்கும்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்ங்க.